படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா, நடுநடுவே எங்கள் குறையும் சொன்னோம் காதில் கேட்கிறதா? உன் மூஷிகமும் என் மனதைப் போலே சின்னஞ்சிறிதல்லவோ.
Hello jfmviews, நான் உங்கள் ஜிதேந்திரன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். எல்லோரும் நல்லா இருப்போம். இன்றைக்கி நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்காக விநாயகரையும் ப்ளஸ் வந்து ஃப்ரூட்ஸையும் வந்து அவருக்கு படைக்கிறதுக்காக வாங்க போகிறோம். நான், அம்மா எல்லோரும் போக போகிறோம் வாங்குறதுக்கு. வாங்க பார்க்கலாம். ஸோ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க இடத்துல போயிட்டு விநாயகரை வாங்கிட்டு, ஸோ இப்போ என்னென்ன மாடலில் விநாயகர் வந்து செஞ்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை உங்களுக்கும் காமிக்கிறேன். அப்படியே விநாயகர் வந்து விநாயகர் கும்பிட்றதுக்காக வாங்கிட்டு ப்ளஸ் வந்து ஃப்ரூட்ஸையும் வாங்குறது தான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. அப்புறம் இந்த vlogலேயே நம்ம வந்து விநாயகர் அன்னைக்கு, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து கொழுக்கட்டை செய்ய போகிறோம், அதையும் பார்க்க போகிறீங்க. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வாங்குறத பார்த்து வந்துடலாங்க. அம்மா எது வாங்கலாம் நம்ம?
இதை பார்ப்போமா?
இதா அவங்ககிட்ட கேளு இது எவ்வளோன்னு சொல்லிட்டு.
ஆ அக்கா, இது எவ்வளோக்கா?
அதான் அது ஆயிரத்தி நூத்தி நாற்பது.
ஏன் இவ்வளோ
அது
மார்பிள் டஸ்ட், மார்பிள்
பின்னாடி ரேட்டு போட்டிருக்கா?
இல்லைன்னா நம்ம அதுலேயே வாங்கிடலாமா, இல்லை இந்த மாதிரி சின்னதை வாங்கலாமா?
இதுவும் நல்லதாக இருக்குது.
இது நல்லா தான் இருக்கா அக்கா? இதுலேயே வேறு டிசைன்ஸ் இருக்கா அக்கா? வேற இன்னும் கொஞ்சம் குட்டியாக இருந்தால் இந்த மாதிரி வருமா?
இதெல்லாம் எவ்வளவு?
எண்பது ரூபா. அது எண்பது.
ஆ,
எண்பது. ஆமாம், இதே நல்லா இருக்குமா? இதே வாங்கிடலாம்.
இது நல்லா இருக்குது. பார்த்து சொல்லி கொடுங்கக்கா. இது ஒரே விலை தானே?
ஒரே விலை தாங்க.
என்ன ஒரே விலை தானா?
ஒரே விலைங்கிறாங்க.
ஆனால் இது நல்லா அழகாக இருக்கு.
எலி இருக்கா?
ஆ விலை இந்த பின்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன், கேளுமா.
இருக்கு இருக்கு. இந்த இதில் இருக்குது, இதில் இருக்குது, இந்த இதில் இருக்கு.
எது நல்லா இருக்கு? எனக்கு முதல்ல ஒன்று எடுத்தல, அதே நல்லா இருக்குமா? அது இங்கே அங்கே இருக்கு பாரு.
ஆஹா, இது இது எலி இல்லை பாருங்க.
ஆ எலி இல்லையா?
ஆஹா, எலி இல்லை. ஆமாம்,
எலியோட தான் வாங்கணுமா?
எலியோடு வாங்கணும் பாரு. இது நல்லா இருக்கு.
அங்கே அங்கே எங்கே இருக்கு எலி?
இந்த அதெல்லாம் காணோம் பாரு.
சரி ஓகே.
இது இருக்கட்டும்.
ம் இதில் ஏதாவது ஒன்று இருக்கட்டும்.
ஆமாம், இது இருக்கட்டும்.
ம்
ஓகே, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
ஆ,
சரி, வேற என்ன நம்ம உனக்கு கூட ஏதாவது வாங்கணுமா?
கூடையா?
ஆ
கூடை எதுக்கு வேணாம்.
ஆ
கூடை எவ்வளோக்கா?
முப்பது ரூபால இருந்து இருக்கு.
இங்கே கூடையை காமிங்க.
முப்பது ரூபா அது.
சின்ன கொடையாக கொடுங்க. இது
அக்கா இதுக்கு இதுக்கு ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு குட்டி கூட இருந்தால் போதும்க்கா.
அந்த அளவுக்கு
அந்த மாதிரி இல்லையா அக்கா? இந்த விநாயகர்லாம் எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
இதுங்களா அறுபது ரூபாண்ணா.
ஆ அறுபது ரூபா.
நவதானிய விநாயகர்.
நவதானிய விநாயகரா?
போதும், இது இருக்கட்டும்ப்பா. நல்லா
சரி
கொடை இல்லைங்கிறீங்க. சரி இருப்பா.
அக்கா, இருக்கிறதுல சின்ன கொடையா காமிங்க.
அது அது எவ்வளோக்கா?
இதுதான் சின்னது.
இந்த இது
இருக்கிறதுல சின்ன கொடையா இல்லையா?
முப்பது ரூபா.
என்ன அதுக்கு பத்தாது.
பத்தாதா?
ஆ
ஏ இருக்கு, பத்தும் போல். சரியா இருமா, கொஞ்சம் பெருசாக இருந்தால் கொடுங்க.
அக்கா ப்ரைஸே இதானா? கம்மி பண்ண மாட்டீங்களா?
ஒரே விலை தானா?
அவரே இவ்வளோதானா?
விழுகாதா? விழுகிற மாதிரி இருக்குது.
நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி வைச்சிங்கன்னா வைப்பேன்.
நீங்கள் இதை எடுத்துட்டு இதை ப்ரெஸ் பண்ணி வைக்கணும், அப்போ தான் நிற்கும்.
வேறு கலர் இருந்தால் கொடுங்க.
ஆரஞ்சு தரவா? இல்லை பிங்க்கு தரவா?
ஆ கொடுங்க. பிங்கு கொடுங்க. அமுக்க வேண்டியதாக இருக்குது.
அக்கா அந்த அந்த கோல்டன் கலரில் இருக்குல்லக்கா, அதுதாங்க. ஆ இதான் கரெக்டாக இருக்கும். சரி ஓகே, நம்ம இதை இந்த கவர் எடுத்துகிட்டு இதை அமுக்கி உட்காந்தா தான் உட்காரும்.
உள்ள இருக்கு, எடுத்துட்டு
இதே இருக்கட்டும்.
இந்தாங்க.
பேக்ரவுண்ட் டிசைன் கொடுத்து விடுங்க.
இது எவ்வளோ?
உள்ள போட்டுமா?
இது எவ்வளோக்கா?
இது ஐம்பது.
ஏ என்ன எல்லாம் ஒரே மாதிரியா தானே இருக்குது?
அது பாருங்க, எங்க இது?
ஆ
இதுவும் இது உங்களுக்கு வித்தியாசம் இல்லையா?
அது முப்பது ரூபா தான் நல்லா உட்காந்துச்சு. எங்கே கொடுங்க.
சரி, முப்பது ரூபா தான் எடுத்துக்கோங்க.
ஏ முப்பது ரூபா நிற்கிது நல்லா.
நல்லா நிற்கிதா அக்கா? அதில் அப்போனா கோல்டன் கலர் எடுங்கக்கா.
ஆ அது போடுங்க கோடன் கொடுங்க. இது பிடிங்க. ஆ இது போதும்பா.
ஆ ஓகே.
ஓகே. ம்
ம் வேற பலகா மாதிரி எதுவும் வாங்கணுமா?
அழகெல்லாம் வேணாம்.
ஆ
இருப்பா, கொஞ்சம் இருப்பா. பிள்ளையார் வேலை வந்துடுது இது.
அது நான் என்ன பண்றேன்? அவ்வளோ டெக்கரேஷன் வைக்கலாம்ல. அப்படின்னா அழகா வேலை சொல்லுவேன் நான்.
அக்கா இது எவ்வளோக்கா? எவ்வளோ சொன்னீங்க? அது இரநூறுவா.
இது இரநூறு.
இதே வந்து மரப்பலகை இல்லைன்னா?
இது இது நூற்றி எண்பது. மரக்கழெல்லாம் எழுபது ரூபா.
ஓ
எழுபது.
இதே நல்லா தான் இருக்கு, இருக்கட்டும்.
மரப்பழகம். சரி இது இருக்கட்டுமா?
ஆ
ஆ இந்தாங்க போதும்.
அக்கா ஏதாவது கம்மி பண்ணி தாங்க.
கொழுக்கட்டை எவ்வளவு? மாவு சரி ஒன்று கொடுங்க.
நாற்பத்தஞ்சு ரூபா.
அதுக்கு அது பிரி இருக்குல்ல.
ஆமாம்,
இது இருக்கா? வேறு எதுவும் சவுண்டு இருக்கா?
அதெல்லாம் சேலுக்கு உள்ளது. இதுதான் ஃப்ரீக்கு உள்ளது.
இதுதான் பிரி உள்ளதா? சரி கொடுங்க.
கொலக்கட்டை மாவு பத்து மாலை வெளில வாங்கணுமா?
போதும் போதும், ஒன்று போதும்பா.
அம்மாவை கூட்ட கூட்டு வந்தது விலை கேட்டுகிட்டே இருக்காங்க, இந்த விலையா அந்த விலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏம்மா அந்த விலை ஓகே தானே உனக்கு?
ஓகே.
ஆ சொல்லு.
கம்மியாக கேட்கலன்னா நீ சத்தம் போடுற.
அந்த அக்காவை பாரு.
ஓகேங்க, நான் மீதியை வந்து அங்கிட்டு போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன், இல்லைனா வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் மீதியை.
அவங்க ஒரே வேலைன்ட்டாங்க.
ஒரு வழியாக வந்து நம்ம விநாயகரை வந்து வாங்கியாச்சு.
நானூற்றி முப்பத்தஞ்சு
எங்கேயுமே பார்க்கல. ஸோ ஒரே ஒரு கடையில் மட்டும் பார்த்தோம், அங்கே வாங்கிட்டோம். ஒரு குட்டி விநாயகர் ஒன்று வாங்கியிருக்கோம். அதுக்கு வந்து மரப்பலகை மாதிரி ஒன்று, ப்ளஸ் வந்து அதுக்கு மேலே கிரீடா மாதிரி ஒன்று வாங்கியிருக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வாங்கிட்டோம். நாளைக்கு போயிட்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சாமி கும்பிட்டு கொலக்கட்டை செய்கிறத பார்க்கலாம் வீடியோவில். ஸோ அவ்வளோதான். மீதி பர்ச்சேஸ் வந்து அந்த வாழை இலை ப்ளஸ் வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கணும். அதை மட்டும் வாங்கிட்டு மீதியை வந்து நாளைக்கு பார்க்கலாம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. இந்த வீடியோ நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்ப்பீங்க. அது என்னம்மா? அது வாங்க.
இதுல இருக்கு போதும் தான்.
எது
இல்லை இதில் இருக்கு போதும்.
இதே போதுமா? ஆ,
வேறு வேறு என்ன வாங்குறது?
இது என்னது? இது வாங்கணுமா? கொடிக்கா?
சாப்பிட்றது.
அந்த இது அது வாங்கணுமா? ஆ, அது வேணாமா? இருக்கிற பூவெல்லாம் நசுக்கி விட்டுருவ போல. jfmviews இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. ஸோ வந்து எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ தேங்காய் உடச்சி அப்புறமேட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான், விளக்கேற்றி. ஸோ நீங்கள் எல்லாருமே நேரம் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்படி தான் உடைக்கணுமா அதை? ஐயோ, எங்கிட்ட உடையுது? ரெண்டு தட்டு தட்டுன்னு நினைக்கிறேன். உடைந்து விட்டது. ஆவா, நல்லா உடச்சுக்கும்.
வந்துருச்சு. இங்கே வந்து உடச்சாச்சு. ஓகே, வச்சிட வேண்டியதான். எங்கே வைக்கணுமா? ஆ,
இங்கே வைப்பா.
இப்படியா?
ம் வை.
ஓகே,
இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று வச்சுடு. நல்லா வச்சுடு. ம்
ஓகேவா?
ஓகே.
இந்த தண்ணி என்ன பண்ணுறீங்க?
இந்த இங்கே பூஜை கிட்ட வச்சு
ஆ, இங்கே வச்சிடவா? ஓகே. ஆ, அப்போ தேங்காய் உடச்சி வச்சாச்சுமா. வேறு என்ன பண்ணணும்?
விளக்கு பொருத்திடுவோம்.
சரி, பொறுத்து.
சுடம் பற்றி காமிக்கணும்.
ஓகே, பூஜையை பண்ணிடலாம்.
ம்
விநாயகரை கும்பிட்டுடலாம். எங்கே தீப்பெட்டி எங்கே இருக்கு? தீப்பெட்டி தான் நல்லா காமிச்சிருவோம்.
விளக்கு காமிப்பா. ம்
என்ன பண்ணுற?
மணி ஆட்டோ.
ஆட்டு. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அம்மா நீங்கள் சொல்லிடு. நல்வாழ்த்துக்கள். சரி, அம்மாவே சொல்ல வச்சிட்டேன். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பை jfm views. சேஃபாக இருங்க. செம்மையாக இருக்குது வீடியோவில். நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye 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 bye.
Bye.
Audio Jungle.